பல சினிமா பிரபலங்கள் பற்றி வெளிப்படையாக சுசித்ரா எந்த ஒரு பயமும் இல்லாமல் பெயரையே சொல்லியே அவர்கள் தனது வாழ்க்கையில் நாசமாகி விட்டதா பேசி வரும் நிலையில் சுசித்ராவின் பேச்சில் ஒரு வலி தெரிகிறது என செய்யாறு பாலு தனது புதிய வீடியோவில் பேசியிருக்காரு. சுசித்ரா மனநலம் பாதிக்கப்பட்டவர் என பயில்வான் ரங்கநாதன் வெளியிட்ட வீடியோவில் சுசித்ராவின் முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் பேசுவதா வெளியிட்ட ஆடியோ பெரும் சர்ச்சையை கிளப்புச்சு. அந்த ஆடியோ தன்னுடைய ஆடியோவே இல்லை அப்படின்னும் அது முற்றிலும் ஃபேக்கான ஒன்று அப்படின்னு கார்த்திக் குமார் வீடியோவை வெளியிட்டிருக்காரு. கார்த்திக் குமார் சொல்வது உண்மை என்றால், பயில்வான் ரங்கநாதன் சொல்வது நிஜம் என்றால் கார்த்திக் குமார் பொய் சொன்னாரா அப்படின்னு பல்வேறு பஞ்சாயத்துக்கள் சுசித்ரா அளித்த பேட்டியை தொடர்ந்து தமிழ் சினிமாவை ஆட்டி படைச்சிட்டு வருது. போதைப்பொருள் உட்கொண்டு விட்டு தனுஷ் மற்றும் அவரது கேங்கில் இருப்பவர்கள் சுசித்ராவை பிராங்க் செய்ய கார்த்திகுமாரை வச்சு சுசித்ராவின் ட்விட்டர் கணக்கில் வெளியிட்ட ஃபோட்டோக்கள் தான் அந்த அந்தரங்க ஃபோட்டோக்கள் என்றும் அதுதான் சுச்சி லீக்ஸ் என வெளியானது அப்படின்னும் சுசித்ரா சொல்லியிருப்பது உண்மையாக கூட இருக்கலாம் அப்படின்னு செய்யாறு பாலு பகீர் கிளப்பியிருக்காரு. அந்த சம்பவத்துக்கு பிறகு சுசித்ராவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கிற பட்டம் கட்டி அவர் தான் பெரும் பாதிப்புகளை சந்திச்சாங்க. சுச்சி லீக்ஸ் மூலமாக வெளியான புகைப்படங்களால் எந்த ஒரு நடிகருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் தாலி கட்டிய கணவரால் குழந்தை கொடுக்க முடியவில்லை என பன்னெண்டு ஆண்டுகள் போராடி விவாகரத்து பெற்றுள்ளேன் என சுசித்ரா சொல்லும் அவரது பேச்சில் வலி தெரிகிறது அப்படின்னு செய்யாறு பாலு சுசித்ராவிற்கு ஆதரவாக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. தொடர்ந்து பல சினிமா பிரபலங்கள் பற்றி சுசித்ரா பேசி வரும் நிலையில அவருக்கு எதிராக யாருமே வழக்கு தொடரவில்லையே ஏன் என்கிற கேள்வியையும் செய்யாறு பாலு தனது வீடியோவில் எழுப்பியிருக்காரு. தனுஷ், சிம்பு, ஆண்ட்ரியா, ஐஸ்வர்யா, ரஜினிகாந்த், த்ரிஷா, சங்கீதா, கிரிஷ், கார்த்திக் குமார் என பலரது பெயர்களை வெளிப்படையாக பேசி வரும் சுசித்ராவுக்கு எதிராக சினிமாவில் உள்ளவர்கள் கூட எந்த ஒரு கண்டனத்தையும் இதுவரையும் தெரிவிக்கவில்லையே ஏன் என்கிற கேள்வியையும் செய்யாறு பாலு எழுப்பியிருக்காரு. பல வருடங்கள் கழித்து மீண்டும் இந்த பிரச்சனைகளை சுசித்ரா ஏன் வெளியே கொண்டு வந்து பேசியுள்ளார், அதன் உள்நோக்கம் என்னவென்று தெரியல. ஆனால் கார்த்திக் குமாரால் பாடகி சுசித்ரா ரொம்பவே பாதிக்கப்பட்டுள்ளார் என்றும் தனது கணவர் ஓரின சேர்க்கையாளர் என்று தொடர்ந்து சொல்லி வருவதில் உண்மை இருக்க வாய்ப்புகள் அதிகம் என செய்யாறு பாலு சுசித்ராவிற்கு ஆதரவாக பேசியிருக்காரு. சுசித்ராவை விவாகரத்து செய்த பின்னர் அம்ருதா ஸ்ரீனிவாசன் என்பவரை கார்த்திக் குமார் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க.